நாடு மக்கள் நலன் பேணுகிற கிடை அதையே முதன்மையா சிந்திக்கிட ஒரு அரசு அமையணும் அப்படின்னா அதுக்கேற்ற மக்கள் சிந்திச்சு வாக்களிக்கணும் வரும்போது நல்ல அரசு நல்ல அரசு அமையும் அதை நோக்கி நோக்கிதான் எல்லோருடைய பயணமும் இருக்கு குறிப்ப இந்த பயணம் இருக்கு அதனால இது எப்படி வரும் அப்படி எல்லாம் சொல்ல முடியாது ஆஹ் அந்த இருபத்தி தேர்தல் எப்படி வர முடியாதுன்னு சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டீங்க ஆனா எப்படி அமையணும்னு சொல்லி நீங்க விரும்புறீங்க இல்லை அரசியல் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க மக்களுக்கான சேவையாக இருக்கணுங்கிறது தான் அது நம்ம தாத்தா காமராஜ் அவர்கள் சொன்னது எங்கள் தலைவரின் கற்பித்தது மக்களின் மீது அதிகாரத்தை செலுத்துகிற விவகாரம் அல்ல மக்களுக்கு ஆற்றப்படுகிற தொண்டுங்க நாங்கள் வந்து எல்லா உயிர்களுக்குமான தேவையும் அதை நிறைவு செய்யும் சேவையும் தான் அரசியல் இப்போ அந்த மாதிரி ஒரு அரசியல் அமைப்பு இங்கே உருவாகணும்னு நினைக்கிறோம் இங்கே அரசியல் வந்து பெருத்த லாபம் ஈட்டும் ஒரு தொழிலாக மாறிடுச்சு ஏன்னா வாக்குக்கு காசு கொடுக்கறது ஒரு முதலீடு ஒரு வேட்பாளர் பதினஞ்சு இருபது கோடியை முதலீடு செய்கிறாருன்னா நூற்றம்பது இரநூறு கோடி ஈட்டிக்கிறலாம்னு நம்பிக்கை அப்போ இது சேவை இல்லை ஒரு புனித அமைப்பு ஒரு வர்த்தக நிறுவனமாக மாறிடுச்சு இங்கே கட்சிகள் எல்லாம் எப்படின்னா பொலிட்டிக்கல் பார்ட்டி இல்லாமல் ஃபேமிலி ப்ராப்பர்ட்டியாக மாறி இருக்குது அதில் ஒரு மக்களுக்கு கட்சி அரசியல் தேர்தல் அரசியல் இருக்கு மக்கள் அரசியல் இல்லை செயல் அரசியல் சேவை அரசியல் இல்லை செய்தி அரசியல் விளம்பர அரசியல் இதை தவிர்த்து மக்கள் அரசியல் செய்தி அரசியல் இல்லாத செயல் சேவை அரசியலா வரணும்னு நாங்க நினைக்கிறோம் அப்ப இங்கே நாட்டையும் மக்களையும் பேரன்பு கொண்டு காதலிக்கிறவங்க அதிகாரங்களாதான் இந்த நாடு சரியா இருக்கும் எப்படியாவது மக்களை ஏமாற்றணும்னு நினைக்கிறேன் என்ன செய்வான் தேர்தல் வரும்போது பொங்கலுக்கு மூவாயிரம் கொடுப்பா அரிசி மடிக்கணினி கொடுப்பா மடிக்கணினியை தேர்தல் நேரத்துல கொடுக்கும்போது தேர்தல் அரசியல் பொங்கலுக்கு தொகை கொடுக்கறது அரிசி பருப்பு கொடுக்கறது ஒவ்வொரு ஆண்டும் கொடுத்தா அது மக்கள் அரசியலா இருக்கு தேர்தல் வரும்போது கொடுக்கும்போது தைப்பொங்கலா இல்லாம தேர்தல் பொங்கலா மாறிடுது பொங்கலுக்கு பிரிதி நல்லது அப்ப இந்த நிலையில வந்து இதை தகர்க்கணும் அப்படின்னா நீங்க வந்து அதுக்கு பேர் வந்து ஒரு தலையில் மாற்றம் வரணும் அதுக்கு பேர் தான் ஒரே வார்த்தையில புரட்சி அது வரணும் அது மக்களின் மனத்தில் இருந்து வரணும் ஒவ்வொருவரும் மாற்றத்திற்கான சிந்தனையிலிருந்து வந்துச்சா வந்துட்டாலும் மாறிடும் சமூகம் மாறிடும் நாங்க நினைக்கிறது எங்களுடைய கோட்பாடு ஆள் மாற்றம் ஆட்சி மாற்றம் கையில் இல்லை ஆட்சி முறை மாற்றணும் அப்ப அடிப்படை அமைப்பை அரசியலே மாற்றணும் அதுக்குதான் நாங்க வேலை செய்யறோம் அப்படி ஒரு அமைப்பு வரும் விரைவில் வரும் சொன்னது மாதிரி யாருக்கும் தெரியாது எந்த மூணாவது பெரிய கட்சியா சாதாரண நேரி ஏறி நிக்க முடியுதுன்னா சாரி சொன்னீங்க மதம் சொன்னீங்க சாராயம் கொடுத்தீங்க பணம் கொடுத்தீங்க சலுகைகளை சொன்னீங்க எல்லாம் சொன்னீங்க அதையும் தாண்டி ஒரு பொது சின்னத்தை தேடி எங்களை தேடி தேடி என் மக்கள் வாக்கு செலுத்திருக்காங்கன்னா இங்கே மாற்றத்தை விரும்புகிற மக்களின் எண்ணிக்கை வளர்ந்து கொண்டு வருது ஏன்னா என் மக்கள் மகத்தானவர்கள் அவர்கள் உண்மையிலே நல்லதை தேர்வு செய்வார்கள் நீங்கள் யாருமே எது ஒன்றும் நல்லது தானே விரும்புகிறீங்க ஒரு கடைக்கு போனால் இந்த புடவை நல்லா இருக்குது ஒரு கடைக்கு போனால் இந்த உணவு சுவையாக இருக்குது நல்லதை தேர்வு செய்கிற என் மக்கள் ஒரு நாள் தேர்வு செய்வாங்க அவர் சொல்கிறார் மின்சாரம் இல்லாத இரவுகளில் மெழுகுவற்றை தேடுவார்கள்